அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் பேரருளால் 17வது இரவு தராவீஹ் தொழுகையை நாம் முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய இந்த அமல்களை கபூல் செய்து கொள்வானாக. இந்த பத்ருடைய இரவில் எப்படி அல்லாஹ் சஹாபாக்களுக்கு உதவிகள் பல செய்தானோ, அதுபோல் உலகத்தில் பல்வேறு இடங்களில் கஷ்டங்களுக்கும் இன்னல்களுக்கும் மத்தியில் சிரமத்தில் இருக்கக்கூடிய மக்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. குறிப்பாக சொல்லன்னா துன்பங்களை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹ் நிம்மதியை தந்தருள் புரிவானாக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தொடர்ந்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இப்போ நாம் ஏற்கனவே சொன்னதைப் போல ரகசியமான முறையில் ரசூலுல்லாஹ்வினுடைய அழைப்பு பணி ஹசரத் ஜெயித் பின் அர்கம் அவர்களுடைய வீட்டில் மேற்கொள்ளப்பட்டது. யார் எல்லாம் ரசூலுல்லாஹ்வை கேள்விப்படுகிறார்களோ, பெருமானாரை பார்க்க வேண்டும் என்று ஆசை கொள்கிறார்களோ, அவர்களை ஜெயித் பின் அர்கம் என்ற தோழரின் வீட்டிற்கு அழைத்து வந்து பெருமானார் அவர்களுக்கு அழைப்பு பணியை செய்கிறார்கள். படைத்த ஒருவன் அல்லாஹ், அவனை யாருக்கும் இணை வைக்கவும் கூடாது, அவன்தான் உண்மையான இறைவன். மற்ற படைப்பினங்கள் அனைத்தும் ஒரு சாதாரண ஒரு படைப்பினங்கள், அவைகளுக்கு எந்த ஒரு சக்தியும் இல்லை என ஜெயித் பின் அர்கம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டில்தான் ரகசியமான முறையில் வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு இந்த அமல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதனால தான் அந்த வீட்டிற்கு தாருல் அர்கம் என்று இன்னொரு பெயரும் வைக்கப்பட்டது. அது ஒரு சிறிய மதரசாவாக இயங்கிக் கொண்டு வந்தது. இந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு சில ஏழ்மையான சஹாபாக்களுக்கு காபிர்களுடைய தலைவர்களினால் கடுமையான துன்பங்கள் மேற்கொள்ளப்பட்டது. ஆங்காங்கே துன்பங்கள் மேற்கொள்ளப்படுவதை பெருமானாரும் கேள்விப்படுகிறார்கள். யாரெல்லாம் இஸ்லாத்திற்குள் நுழைவதற்கே பயப்பட்டு கொண்டிருந்த நேரம் அது. இன்னும் ஒரு சில பணக்கார சஹாபாக்களும் கூட சில நேரங்களில் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது பெருமானாருக்கு உள்ளத்தில் ஒரு எண்ணம் வருகிறது. ஒரு சில சஹாபாக்களை அபிசீனியாவிற்கு பக்கத்து நாட்டிற்கு அனுப்பி வைத்தால் அந்த நாட்டின் மன்னர் கொஞ்சம் நற்குணம் உடையவராக இருக்கிறார். எனவே ஈமான் கொண்ட ஒரு சில நபர்களை அபிசீனியாவிற்கு அனுப்பி வைத்து அங்கு தீன் பணியை மேற்கொள்ள சொல்லலாம் என்று 12 ஆண்களும் அதில் 4 பெண்களும் கொண்ட ஒரு ஜமாஅத்தை ரசூலுல்லாஹ் முதல் கட்டமாக அபிசீனியாவிற்கு அனுப்பி வைக்கிறார்கள்.
அந்த ஜமாத்திலே பெருமானாருடைய மகள் ருக்கையாவும் இருந்தார்கள். அந்த ஜமாத்திலே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தாங்க. அப்பொழுதுதான் அவர்கள் முதல் முதலில் திருமணம் முடித்த புதிய தம்பதியினர். ரசூலுல்லாஹிற்கு பிடித்தமான பிள்ளை ஹஜரத் ருக்கையா. இந்த பெண்மகளை பெருமானார் இந்த ஜமாத்தோடு அபிசீனியாவிற்கு அனுப்பி வைத்து பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள், தீன் பணியை மேற்கொள்ளுங்கள் என்று பெருமானார் அனுப்பி வைத்து விடுகிறார்கள். அப்ப இந்த ஜமாத்து நேராக அபிசீனியாவிற்கு சென்று விடுகிறது. இந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் காஃபிர்கள் மக்காவில் இருந்த பொழுதிலும் பெருமானாருக்கு கஷ்டத்தை தரவில்லை. ஏனென்றால் இவர்கள் உயர்ந்த குலத்தைச் சார்ந்தவர்கள், குறைஷி குலம். ரசூலுல்லாஹ்வின் மீது கை வைத்து விட்டால் குறைஷி குலத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் வந்து விடுவார்கள் என்பதை குறைஷி குல தலைவர்களும் பயந்திருந்தாங்க. அது மாத்திரமல்ல, குறைஷி குல தலைவர்களில் பெரும்பாலானோர் அபூ தாலிபினுடைய அப்துல் முத்தலிபினுடைய பிள்ளைகளாக அபூ தாலிபினுடைய சகோதரர்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த முஹம்மதின் மீது கை வைத்து விட்டால் பெரிய பிரச்சனையாகிவிடும் என எல்லா தலைவர்களும் பயந்து கொண்டு வந்திருந்தார்கள். இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் இந்த காபிர்களுடைய தலைவர்களுக்கு மத்தியில் ஆலோசனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்ன செய்யலாம்? முஹம்மது நாளுக்கு நாள் அவருடைய வளர்ச்சி அதிகமாகிக் கொண்டே போகிறது, அவரை பின்பற்றக்கூடியவர்கள் அதிகமாகிக் கொண்டே போகிறாங்க. இப்படியே நாம் விட்டுவிட்டால் முஹம்மது எல்லா நபர்களையும் அவர் மாற்றி விடுவார், நம்முடைய மூதாதையர்களுடைய வணக்கத்தை விட்டும் அகற்றி விடுவார், லாத் உஸ்ஸா என்ற சிலைகளின் பக்கம் வரவிடாமல் தடுத்து விடுவார் என ஆலோசனை செய்யும் பொழுது, இப்பொழுது நாம் முஹம்மதை நாம் ஏதேனும் ஒன்று பண்ணியே ஆக வேண்டும் என்பதாக அபூ ஜஹல், உத்துபா போன்ற பெரும் பெரும் தலைவர்கள் மக்காவினுடைய வெளிப்பகுதியில் ஆலோசனை செய்கிறாங்க. என்ன செய்யலாம் என்று ஆலோசனை செய்யும் பொழுது அபூ ஜஹல் சொல்லுகிறான், இப்பொழுதுதான் பக்கத்தில் ஒரு வீட்டிலே ஒட்டகம் அறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, அந்த ஒட்டகத்தினுடைய குடலை நான் தூக்கி கொண்டு வந்து விடுகிறேன், யாராவது முஹம்மதினுடைய தலையில் வைத்து விடலாம் என்று ஆலோசனை செய்யப்படுகிறது. ஆனால் யார் வைப்பது? யாரும் முன்வரவில்லை. முஹம்மதிற்கு தொல்லை தந்தால் குறைஷி குலம்பின் பிரச்சனைகளை கிளப்பி விடுவார்கள், பெரிய பிரச்சனையாகிவிடும் என்று ஆலோசிக்கப்பட்ட நேரத்திலே உத்துபா என்னும் சொல்லக்கூடிய ஒரு கொடிய காஃபிர் சொல்லுகிறான், நான் தயார், முஹம்மதினுடைய தலையில் அவ்வளவு பெரிய குடலை தூக்கி நான் வைப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொன்ன நிலையில் போய் குடல் வாங்கி வரப்படுகிறது. அந்த நேரத்தில் முஹம்மதை தேடி உத்துபா பெரிய குடல்களோடு வருகிறான். பெருமானார் அந்த நேரத்தில் மக்கா காபாவினுடைய வெளிப்பகுதியில் தொழுது கொண்டிருக்கும் பொழுது சஜிதாவில் இருக்கும் பொழுது இந்த உத்துபா வேகமாக குடலை வந்து முஹம்மதினுடைய முதுகில் போட்டான். சஜிதாவில் இருந்த ரசூலுல்லாஹ்வினால் எழுந்திருக்க முடியவில்லை. மறுபடியும் எழ முயற்சி செய்கிறார்கள், அவர்களால் எழ முடியவில்லை. அவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள். சிறு குழந்தையாக இருந்த 6 வயது மதிப்புள்ள மகள் ஃபாத்திமா அம்மையார் அவர்கள் சிறு பிள்ளையாக இருந்தாலும் வேக வேகமாக வந்து தன் தந்தையின் தலைப்பகுதியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குடலை தன்னுடைய சிறு கையினால் முயற்சி செய்கிறார்கள். தள்ளிவிட முடியவில்லை. இருந்தாலும் ஏதோ ஒன்றை கொண்டு முயற்சி செய்து தள்ளிவிடுகிறார்கள். பெருமானார் அங்கிருந்து எழுந்து வந்து விடுகிறார்கள். இந்த விஷயம் பெருமானாருக்கு கஷ்டம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விஷயம் முதல் முதலாக ரசூலுல்லாஹ்வினுடைய சச்சா ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு இவர்கள் மிகப்பெரிய ஒரு வீரர். எந்த அளவுக்கு வருகிறது என்று சொன்னால், ஹம்சா ஒரு வீதியில் வந்துவிட்டால் அந்த வீதியில் எந்த ஒரு மக்காவினுடைய காஃபிர்களும் வரமாட்டார்களாம். அப்படிப்பட்ட பெரிய வீரர் ஹம்சா, பெருமானாரினுடைய சிறிய தந்தை அப்துல்லாஹ்வினுடைய சகோதரர். இந்த ஹம்சா ஒரு நேரத்தில் கடை வீதியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார். வந்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய அடிமை சொல்லுகிறார், உங்களுடைய சிறிய தந்தையின் உன்னுடைய தம்பியின் மகன்தானே முஹம்மது, அவர் அப்படி என்ன சொல்லிவிட்டார் என்பதற்காக காஃபிர்கள் இப்படி கஷ்டப்படுத்துகிறார்கள், குடலை தூக்கி அவரின் தலையில் போடுகிறார்கள், அவர் செல்லும் இடமெல்லாம் அவர் பழகக்கூடிய நபர்களை தொல்லை கொடுக்கிறார்கள், அவர் அப்படி என்ன செய்து விட்டார்? உங்களுடைய சிலைகள் லாத் உஸ்ஸாவை வணங்க வேண்டாம் என்று சொல்லுவது என்பது குற்றமா? அல்லது உங்களுடைய சிலைகளுக்குத்தான் பெரிய பாதிப்பு ஏற்படுமா? அப்படி என்ன சொல்லிவிட்டார் என்பதற்காக அவ்வளவு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருப்பதை பார்த்தும் நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்கள் என்று அடிமை ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லும் பொழுது, அந்த நேரத்தில் ஹம்சா ஈமான் கொள்ளாத நிலை இருந்தாலும் தனது தம்பியின் மகன் கஷ்டப்படுகிறார் என்பதற்காக சப்போர்ட் பண்ணுவதற்காக நேராக ஹம்சா அபூஜஹலினுடைய வீட்டை நோக்கி போகிறார். கோபமாக கோபமாக கதவை தட்டுகிறார். அபூஜஹல் வீட்டிலிருந்து மனைவி கத்துகிறாள், அபூஜஹல் இங்கே இல்லை, மக்காவில் இருக்கிறார் என்று சொல்லும் போது வேகமாக மக்காவிற்கு செல்லுகிறார். அபூஜஹல் சுற்றிலும் கூட்டம் நின்று கொண்டிருக்கிறது. எள்ளி சிரித்துக் கொண்டு நகையாடி கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் அபூஜஹல் வேகமாக ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு வாளை முதுகிலிருந்து உருவிய வாளை எடுத்து நேராக அபூஜஹலை நோக்கி எறிகிறார்கள். இது அவனுடைய தலையில் பட்டு பெரிய காயத்தை ஏற்படுத்துகிறது. கூட்டமெல்லாம் திரும்பி பார்த்தால் அந்த இடத்தில் வீரர் ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு நிற்பதை பார்த்து கூட்டமெல்லாம் தெரித்து ஓட ஆரம்பித்தது. அபூஜஹல், என்ன என் மீது அம்பை எறிகிறாயே என்று கேட்கும் பொழுது, இதுதான் உனக்கு முதலும் கடைசியும், இனிமேல் முஹம்மத் எனது சகோதரனின் மகனுடைய விஷயத்தில் நீ தலையிட்டால் உன்னுடைய தலையையும் எடுப்பதற்கு நான் தயங்க மாட்டேன் என அபூஜஹலை ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு மிரட்டும் பொழுது அவன் தலைகுனிந்து நின்றான்.
அதற்கு பிறகு ஹம்சா ரதியல்லாஹு நேராக முஹம்மதை பார்ப்பதற்காக வேண்டி வந்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய உள்ளத்திலே ஒரு விதமான எண்ணம் வருகிறது. ஏன் நீ இவ்வளவு முஹம்மதின் மீது இவ்வளவு பரிந்து பேசுவதற்குரிய காரணம் என்ன? அவருடைய ஓரிரை கொள்கை. அவருடைய ஓரிரை கொள்கையில் என்ன தவறு இருக்கிறது? இவைகள் அனைத்தும் சிலைகள், இவைகளினால் ஒன்றும் செய்துவிட முடியாது. அவர் சொல்லக்கூடிய ஓரிரை கொள்கையில் என்ன தவறு இருக்கிறது என்ற உள்ளம் எண்ணிக்கொண்டே முஹம்மதை பார்ப்பதற்கு வரும் பொழுது அவர் உள்ளத்தினால் இப்படி துஆவை செய்கிறார். எதுவோ யா அல்லாஹ் எனக்கு ஒரு நேரான வழியை காட்டு என்ற எண்ணத்தில் துஆவை செய்து முஹம்மதிடத்தில் வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் கட்டமாக தனது சிறிய தந்தை ஹம்சாவிற்கு அழைப்பை கொடுக்க கரத்தை பற்றி பிடித்து முதல் கட்டமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு மிகப்பெரிய வீரர் ஹஸரத் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. பெருமானார் இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு ரசூலுல்லாவிற்கு எல்லினடங்கா சந்தோஷம். காரணம் என்னவென்றால், ஹம்சா ஒரு வீதியில் வந்தால் எல்லா காபிர்களும் பயந்து நடுங்கக்கூடிய ஒரு பேர் வீரராக இருந்தார் ஹம்சா. அந்த இரவிலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இன்னொரு கவலையும் ஏற்பட்டதாம். என்ன கவலை? கஅபாவினுடைய திரையை பிடித்து பெருமானார் இப்படி துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம், யா அல்லாஹ் இஸ்லாத்தை நீ கண்ணியப்படுத்து, பி அஹப்பி இலைக்க ரஜுலைன், இரண்டு நபர்களில் உனக்கு யாரை பிடிக்குமோ அவர்களை கொண்டு நீ இஸ்லாத்தை கண்ணியம் செய், பி அபீஜஹல் அபில் உமர் பின் ஹத்தாப், ரெண்டு பேர்ல யார உனக்கு ரொம்ப பிடிக்குமோ அவர்களை கொண்டு இஸ்லாத்திற்கு கண்ணியத்தை தான், அல்லது இவர்களை எதிர்க்கும் சக்தியை எங்களுக்கு கொடு என பெருமானார் கஅபாவினுடைய திரையை பிடித்து அழுதவாறே துஆவை செய்து கொண்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் அபூஜஹல், உமர் பின் ஹத்தாப் இரண்டு பேரில் யாரை நீ தேர்ந்தெடுத்து கொடு ரப்பே என்ற துஆவை செய்கிறார்கள். அல்லாஹ் இந்த துஆவை அங்கீகரித்தான். எப்போ அபூஜஹலுக்கு அம்பு எறியப்பட்டது என்பதை கேள்விப்பட்ட உமர் பின் ஹத்தாப், இவர் ஒரு பெரிய தலைவர், குறைஷி குலத்தில் அரபு தேசத்திலே ஒரு மதிக்கப்படக்கூடிய பெரிய தலைவர். அபூஜஹலுக்கு அடி விழுந்துச்சுன்னு கேள்விப்பட்ட உடனே உமர் பின் ஹத்தாபுக்கு கோபம் இன்னும் அதிகமாயிருச்சு. யார் அது முஹம்மது? இவர் வந்ததற்கு பிறகுதான் குறைஷி குலத்தில் மிகப்பெரிய சலசலப்பு ஏற்படுகிறது. எங்களுடைய தலைவர், எனது ஆலோசகர் அபூஜஹலுக்கே பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறு சிறு பையன் முஹம்மத், அப்படி என்ன பெரிய ஆளா, நான் அவரை கொல்லாமல் விடமாட்டேன் என்பதாக உருகிய வாளோடு ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் வெளிக்கிளம்பி வருகிறார். வெளிக்கிளம்பி வந்து கொண்டிருக்கும் பொழுது வீதியில் ஒரு தோழரை சந்திக்கிறார். உமர் ரலியல்லாஹு கோபமாக இருக்கிறான்னு தெரிஞ்சாலே அந்த வீதியில யாரும் வரமாட்டாங்களாம். அந்த அளவிற்கு ரோஷமும் கோபமும் வீரமும் கொண்ட ஆள் உமர்.
உருகிய வாளோடு வந்து கொண்டிருப்பதை பார்த்து எல்லோரும் வீடுகளில் கதவுகளை போய் அடைக்கிறார்கள். ஒரு தோழர் ஒருவர் குறுக்கிடுகிறார். நுஐம் பின் அப்துல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர், யா உமர் ஐன தத்ஹப், உமரே நீங்க எங்க போறீங்க என்று கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறாங்க, முஹம்மதை நான் பார்க்க வேண்டும், நான் ஒன்று நான் இருக்க வேண்டும், இல்லை என்றால் அவர் கதையை முடிக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போகும் பொழுது இந்த நுஐம் பின் அப்துல்லா சொல்லுகிறார், நீங்க போய் முஹம்மதை பார்க்கிறது ஒரு பக்கத்து இருக்கட்டும், நேரா உங்களுடைய வீட்டில் போய் பாருங்க, உங்களுடைய தன் சகோதரி ஃபாத்திமா பின்த் ஹத்தாப், அது மட்டுமல்ல உங்க மச்சான் சயீத் பின் ஜுபைர், இவங்களுடைய நிலைமையை வீட்டில் போய் பாருங்க, இங்க சரி பண்ணிட்டு நீங்க முஹம்மதை பார்க்க போங்க என்பதாக ஹசரத் நுஐம் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு இவர் ரகசியமாக தனது ஈமானை மறைத்து வைத்திருந்தார், வெளிப்படுத்தவில்லை. காரணம், வெளிப்படுத்தினால் உயிர் போய்விடுமோ என்ற பயம் இருந்ததனால இதை இந்த முஹம்மதுக்கு செல்லும் வழியை இவர் திருப்பி விட்டார். வந்த கோபம் ஃபுல்லா இப்ப தங்கச்சி மேல வந்துருச்சு. இங்க கதையை முடிச்சுட்டு அங்க போலாம் என்பதாக உருகிய வாளோடு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டை நோக்கி பயணமாகிறார்கள். வீட்டிற்குள்ளே வேகமாக வீட்டிற்கு வந்து கதவை தட்டுகிறார்கள். கதவை தட்டும் பொழுது வீட்டிற்குள் மூன்று நபர்கள் இருக்கிறாங்க. ஒன்று அவர்களுடைய தங்கை ஃபாத்திமா பின் ஹத்தாப், இரண்டாவது சயீத் பின் ஜுபைர், மூன்றாவது ஹுபாப் பின் அரத். இவர் யாருன்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வை ஈமான் கொண்டவர், பெருமானார் ஓதி கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு காரியாக இவரை அனுப்பி வைப்பார்கள். இந்த தோழர் ஹத்தாப் பின் அரத் என்று சொல்லக்கூடிய தோழர் தான் குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் வேலையை செய்து வந்தாங்க. வீட்டிற்குள் மூன்று நபர்கள் உட்கார்ந்து சப்தமிட்டு ஓதிக்கொண்டிருக்கிறாங்க. வீட்டின் வெளியே கதவு தட்டப்படுகிறது. வேகமாக இரண்டு நபர்களும் ஆண்களும் பயந்து ஹத்தாப் பின் அரத், ஹபாப் பின் அரத் என்ற தோழர் ஓடி போய் வீட்டில் ஒரு மூலையில ஒளிந்து கொண்டார். இரண்டாவது சயீத் பின் ஜுபைர் வேறு சைடு போய் ஒளிந்து கொண்டார். கதவை திறந்தது ஃபாத்திமா. ஃபாத்திமா உமருடைய தங்கை ஃபாத்திமா கதவை திறக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து உள்ளே வருகிறார்கள். மாதா தஃஅலூன், நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று கேட்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு பேசுவதை கேட்டு இவர்கள் அமைதியாக இருந்தாங்க. சொல்கிறார்கள் உமர், அதத்ருக்கு ஹாஉலாஇ ஆலிஹத்துனா, என்ன நம்முடைய மூதாதையர்களுடைய மார்க்கத்தை விட்டுவிட்டு முஹம்மது கொண்டு வந்த இந்த மார்க்கத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சப்தமிட்டு கேட்கும் பொழுது, என்னதான் உமருடைய ரத்தம் தானே அவங்க தங்கச்சியோட உடம்புலையும் ஓடும், அதே வீரம் தானே அவர்களுடைய தங்கையின் உடலில் ஓடும். அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் முஹம்மதை ஏற்றுக்கொண்டோம், உன்னால் என்ன செய்ய முடியுமோ செய் என்று சொல்லும் பொழுது ரோஷம் வந்தது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. ஒரே அறை ஒன்றை விட்டார்கள். அங்கிருந்து அப்படியே கீழே விழுகிறார்கள். அவர்களுடைய தங்கை உதட்டிலிருந்து ரத்தம் வந்து கொண்டிருக்கிறது. அதே நிலையிலேயே தன்னுடைய தங்கையின் முகத்திலிருந்து ரத்தம் வருவதை பார்த்தவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய உள்ளத்தில் ஒரு விதமான பாசம் ஏற்படுகிறது. நான் அப்படி என்ன சொல்லிவிட்டேன், ஏன் நீ எதிர்த்து பதில் பேசுகிறாய் என்று சொல்லி அமைதியாக அடுத்து கேட்கிறார்கள். வீட்டில் ஒளிந்திருக்கக்கூடிய இரண்டு தோழர்களும் வந்துவிட்டார்கள். மாதா தக்கர, நீங்க நான் கதவை தட்டும் பொழுது ஓதும் சத்தத்தை கேட்டேனே, நீங்கள் என்ன ஓதிக்கொண்டிருந்தீர்கள் என கேட்கிறாங்க. வேகமாக ஓதி கொடுக்கப்பட்ட பிரதிகளை காட்டப்பட்டது. கொடுக்கப்பட்ட பிரதியை குர்ஆனுடைய வசனங்கள் இறங்கியதை காட்டப்பட்டது. அதை வாங்குவதற்கு முற்படுகிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறாங்க, அந்த நஜஸ், இந்த நிலையில் நீ தொடக்கூடாது, நீங்கள் குளித்துவிட்டு முதலில் வாருங்கள், சுத்தமாகி வாருங்கள். வேகமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு சுத்தமாகிவிட்டு வந்து அந்த ஓதப்பட்ட அது கொடுக்கப்பட்ட பிரதியை பார்க்கிறார்கள். அதில் எழுதப்பட்டிருக்கிறது, தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா. தாஹா நபியே, மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா, உன்னை கஷ்டப்படுத்துவதற்காக இந்த வேதத்தை நாம் இறக்கவில்லை. இல்லா தத்கிரத்தல் லிமன் யக்ஷா, யார் அல்லாஹ்வை அஞ்சுகிறாரோ அவருக்கு ஒரு உபதேசமாக இந்த வேதத்தை நாம் இறக்கி இருக்கிறோம். தன்சீலம் மிம்மன் ஹலக்கல் அர்த வஸ்ஸமாவாத்தில் உலா, வானத்தையும் பூமியையும் உண்மையான ரப்பின் பக்கம் படைத்த அந்த அல்லாஹ்வின் பக்கம் இருந்து இந்த வேதம் உனக்கு அருளப்பட்டிருக்கிறது. இப்படியாக தொடர்ந்து வசனங்கள் இறங்கிக் கொண்டிருந்ததை படிக்கிறார்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு. அரபுகளை பொறுத்த மட்டிலும் இப்படின்னா தர்ஜுமா செய்யணும்னு அவசியம் இல்லை, உடனே விளங்கிக் கொள்ளுவார்கள். எந்த வார்த்தையை அல்லாஹ் பேசுகிறான் என்பதையும் பிரித்தறியக்கூடிய பக்குவம் அரபுகளுக்கு இயல்பாகவே இருக்கும். ஒரு குழந்தைகிட்ட குடித்தாலும் கூட அந்த குழந்தை திரும்பாமல் அந்த வசனங்களை படித்துக் கொண்டே இருக்கும். ஹதாமா கலாமுல் இன்சான், ஒரு குழந்தை சொல்லுமாம், இது மனிதனுடைய பேச்சு அல்ல என்று அல் குர்ஆனினுடைய வரிகளை பார்த்து சொல்லும். அந்த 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 குர்ஆனினுடைய வசனத்தினுடைய தாக்கம் உமர் ரலியல்லாஹுடைய கல்வை ஆட்டியது. உடனே சொல்லுகிறார், நான் முஹம்மதை பார்க்க வேண்டும், அவர் எங்கு இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அந்த சபையில் இருந்த ஹொப்பா பின் அரத் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியர், காரி, குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடியவர், உடனே சொல்லுகிறார், நேற்று இரவுதான் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅபாவினுடைய திரையை பிடித்து துஆவை இப்படி செய்தார்கள். அல்லாஹும்ம அஇஸல் இஸ்லாம் பி அஹப்பிர் ரஜுலைனி அபீ ஜஹல் வ உமர் பின் ஹத்தாப். யா அல்லாஹ், உமர் அல்லது அபூ ஜஹல் இரண்டில் ஏதேனும் ஒரு நபர், உனக்கு பிடித்தமான ஒரு நபரை கொண்டு இஸ்லாத்தை கண்ணியப்படுத்து என்று பெருமானார் நேற்றிரவு துஆ செய்தார்கள். இன்றைக்கு அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தை திறந்து விட்டானே, இப்பொழுதே நான் பெருமானாரை சந்திப்பதற்காக வேண்டி உங்களை நான் அழைத்துச் செல்கிறேன் என தாருல் ஹசரத் ஜுபை ஜெயித் பின் அர்த்தம் அவருடைய வீட்டிற்கு பெருமானாரை சந்திப்பதற்காக வேண்டி அழைத்து கொண்டு போகிறாங்க. பெருமானாரை சந்திக்க வேண்டும் என்ற ஆசை தேட்டம், எந்த உருவிய வாளோடு முஹம்மதை கொலை செய்ய வேண்டும் என்று கிளம்பி வந்தாரோ அதே கரங்கள் இன்றைக்கு பெருமானாரை கட்டி அணைப்பதற்கு ஆர்வத்தோடு சென்று கொண்டிருக்கிறது. பெருமானாரை பார்க்க வேண்டும் என்ற தேட்டத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஸைத் பின் அர்கமுடைய வீட்டின் கதவுகளை தட்டுகிறார்கள். வீட்டின் உள்ளே இருந்து சப்தம் வருது, மன்ஹுவ ஹாரிஜுல் பைத், யார் வீட்டின் வெளியே நிற்கிறது? சொல்லப்பட்டது உமர் பின் ஹத்தாப். உமரா உள்ள இருக்கிறாங்க. ஹம்சா ரதியல்லாஹு தன்னுடைய ஒளித்து வைத்திருந்த வாளை எடுத்து வெளியே வர்றாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹம்சா ரதியல்லாஹ்ட்ட சொல்றாங்க, நீங்க எதுவும் பண்ணாதீங்க, அவரை விட அல்லாஹ் நம்மோடு இருக்கிறார், நீங்க எதுவும் பண்ணாதீங்க. காரணம், ரசூலுல்லாஹினுடைய சக்தியை பற்றி உங்களுக்கு நான் முன்னரே சொல்லி இருக்கிறேன். சொர்க்கத்தினுடைய 40 ஆண்களுடைய சக்தியை அல்லாஹ் பெருமானாருக்கு கொடுத்திருக்கிறான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட பன்மடங்கு சக்தி பெற்றவர்கள் பெருமானார். ஆனால் அதை வெளிக்காட்டக்கூடிய தருணம் இதுவரைக்கும் ரசூலுல்லாஹிற்கு வந்ததில்லை. இப்பொழுது ஹம்சாவை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுடைய வாளை வையுங்கள், என்ன நோக்கத்தில் வந்திருக்கிறார் என பார்ப்போம் என சொல்லும் பொழுது உருவிய வாளோடு ஹசரத் ஹம்சா ரலியல்லாஹு கதவை திறக்கிறார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருந்த அந்த இடத்தை நோக்கி உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். வந்தவுடன் பெருமானாரினுடைய கரத்தை வந்த ஓடு பிடிக்கிறார்கள். அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், உண்மையான வானத்தையும் பூமியையும் படைத்த அந்த ரப்பை கொண்டு நான் ஈமான் கொண்டிருக்கிறேன். வ அன்னக ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் என்று நான் உள்ளமாற சாட்சி பகருகிறேன் என உமர் பின் ஹத்தாப் பெருமானாருடைய கரத்தை பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுதான் தாமதம். வகத் அஸ்லம உமர், அஸ்லம உமர் என்று சஹாபாக்கள் மாத்திரமல்ல, முழு மக்கமா நகரம் முழுவதுமே இந்த விஷயம் பரவி போனது. உமர் ஈமான் கொண்டு விட்டார், உமர் முஸ்லிம் ஆகிவிட்டார் என்ற செய்திகள் முழு மக்கமா நகரமும் பரவ ஆரம்பிக்கும் பொழுது இந்த செய்தி காபிர்களும் குறைஷியினுடைய காபிர்களுடைய தலையில் ஒரு பேர் இடியாய் போனது. பேர் இடி.
இதுவரைக்கும் ரகசியமாக இஸ்லாத்தை ஏற்று ரகசியமாக வணக்கங்கள் செய்து கொண்டிருந்த இந்த முஸ்லிம்களுக்கு உமரினுடைய சப்போர்ட் மிகப்பெரிய ஒரு காபிர்களுக்கு ஒரு தலைவலியாய் போனது. எந்த அளவுக்கு வருதுன்னு சொன்னா, எப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்களோ அதுக்கு முன்னால் வரைக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, ஸைத் பின் அர்க்கம் ரலியல்லாஹு சொல்லுவாங்களே, யார சொல்லலாம், வாங்க காபாவுக்கு போய் வணக்கம் செய்து விட்டு வரலாம், ஏன் நம்ம ஒளிஞ்சு ஒளிஞ்சிருந்து இவைகளை செய்ய வேண்டும், வாருங்கள் பகிரங்கமாக செய்வோம் என்று சொல்லுவார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் அதுவரைக்கும் பகிரங்கமான வணக்கங்கள் செய்யவில்லை. எப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ இதற்கு பிறகு தன்னுடைய சபைகளை அப்படியே கூட்டிக் கொண்டு மக்காவை நோக்கி பயணமாகிறார்கள். மக்காவினுடைய ஹரம் ஷரீஃபினுடைய உள்பகுதியில் சென்று வணக்கத்தை செய்கிறார்கள். அதற்கு பிறகு அறிவிப்பை செய்கிறார்கள், வகத் அஸ்லம உமர், உமர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான், எல்லோரும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், இனிமேல் நாங்கள் பகிரங்கமாகவே வணக்கத்தை செய்வோம் என ஒவ்வொரு நபர் காஃபிர்களுடைய தலைவர்களுக்கும் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அறிவிப்பை செய்கிறான். நேராக மக்காவில் தொழுதுவிட்டு அபூஜகலுடைய வீட்டை கதவை தட்டுகிறார்கள். அபூஜஹல் கதவை திறக்கிறான். வகத் அஸ்லம உமர் பின் ஹத்தாப். அவரிடத்தில் சொல்றாங்க, அபூஜஹல், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், எந்த முஹம்மத் உண்மையான இறை தூதர் என்பதாக உளமாற நான் சாட்சி பகர்கிறேன் என்று அபூஜகலிடத்தில் உமர் சொல்லும் பொழுது, தத்ருக்கு ஹாஉலா, நம்முடைய மூதாதையர்களுடைய மார்க்கத்தை விட்டு விட்டாயா, லாத் உஸ்ஸா என்னும் சிலைகள், பெரிய சிலைகளை நீ வணங்குவதை விட்டு விட்டாயா என்று முகத்தில் அடிப்பதை போல அபூஜஹல் வீட்டின் கதவை மூடினார். உமர் ரலியல்லாஹு வேகமாக மக்காவிற்கு வந்து விட்டார்கள். அதற்கு பிறகு என்னென்ன நிகழ்வுகள் நிகழ்ந்தது, அதற்கு பிறகு இன்னும் என்னென்ன கஷ்டங்கள் எல்லாம் ஏற்பட்டது என்பதை இன்ஷா அல்லாஹ் வரலாறுகளில் அடுத்தடுத்து பார்ப்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வோம்.